முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணையால் உனக்கு இப்பொழுது தல குனிவு ஏற்பட போகின்றது. நேரத்தை வீணடிக்காமல் நான் சொல்வதை கேட்டால் நீ உன் துணையை காப்பாற்றி விடலாம். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை பல சிக்கல்களில் மாட்டி தவித்து கொண்டு இருக்கின்றார். அந்த சிக்கல் முழுவதும் ஒன்று சேர்ந்து இப்போது அவரை வாட்டி வதக்கி கொண்டு இருக்கின்றது. ஒரு புறம் நீ பிரிந்ததனால் ஒரு புறம் கடன் பிரச்சனை, ஒரு புறம் தீய பழக்கம் என இவ்வாறு எல்லாம் பல சூழ்ச்சி வலைகளில் உன்னுடைய உயிரான துணை மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு வருகின்றார் தங்கமே. அதனால் உனக்கு அனைவரிடமும் தலை குனிவு ஏற்பட போகின்றது. அனைவருமே உன்னைத்தான் கேள்வி கேட்பார்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவர் மனதை புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் நீ அவருடன் இருக்க வேண்டும் தங்கமே. அவருடைய மனம் எப்பொழுதும் மாறும் வகையில்தான் உள்ளது. நீ அவருடன் சேர்ந்து நிச்சயம் அவரை காப்பாற்றி விடு தங்கமே. அனைத்து கடன் பிரச்சனைகளில் இருந்தும் தீய பழக்கத்தில் இருந்தும் உன்னுடைய துணையை காப்பாற்ற உன்னால் மட்டுமே முடியும். நீ அப்படி செய்துவிட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நன்றாகவே இருக்கும். உன் துணைக்கு நான் எவ்வளவோ அறிவுரை கூறிவிட்டேன். இருந்தாலும் அவர் என் பேச்சை கேட்கவில்லை முருகனப்பா. நான் என்னத்தான் செய்வது என்று நீ என்னிடமே கேட்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வலி எனக்கு புரியாமல் இல்லை, உன் வேதனையை நான் அறியாமல் இல்லை தங்கமே. இருந்தாலும் இருப்பதோ ஒரு வாழ்க்கை தானே. அந்த வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் சுக துக்கம் அனைத்தையும் அனுபவித்து தானே ஆக வேண்டும். இப்போது என்னத்தான் உன் துணையால் உனக்கு தல குனிவு ஏற்பட்டாலும் அவருடைய அன்பு எப்போதும் மாறாமல் தானே இருக்கின்றது. நீயும் அவரை அந்த அளவிற்கு தானே நேசிக்கின்றாய் தங்கமே. உன்னால் மட்டும் முடியும் என்ற சூழ்நிலையில் அவர் இருப்பதால் நிச்சயம் நீ அவரை காப்பாற்றித்தானே ஆக வேண்டும்.
இனி உன்னுடைய வாழ்க்கையில் அவர் எந்தவித இடைஞ்சலும் செய்யாமல் உன்னை நன்றாகவே பார்த்து கொள்வார். அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீர்த்துவிட்டு தீய பழக்கங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு உனக்காக ஒரு நல்ல மனிதனாக நான் வர வைக்கின்றேன். நிச்சயம் நான் சொல்வதைப் போல் நீ நடந்து கொள் தங்கமே. வாழ்க்கை என்பது ஒரு அழகானது. அந்த வாழ்க்கையில் நாம் எப்போதும் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். அதில் துன்பம் என்று ஒன்று இருந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்காது தங்கமே. இன்பத்தை அனுபவிக்கவும் கற்றுக்கொள். நான் உனக்காக தருகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.